அருள் தரும் பரம்புடனே ஆதி பராசக்தி ஆதி பராசக்தி அம்மையார் அருள் தரும் பரம்புடனே வரம் தரும் வல்லனே வல்லருள் செய்வீரே. வரம் தரும் வல்லனே வல்லருள் செய்வீரே. ஆதி சேவை தந்தருளேனும் அருள் தரும் திருப்புகழ் பாடி எல்லாம் என்னை விட்டு திருப்புகழ் பாடி எல்லாம் என்னை விட்டு நலமெல்லாம் தந்தருளும் நாரதன் தங்கையே. நலமெல்லாம் தந்தருளும் நாரதன் தங்கையே. நான் உன்னை பணிகின்றேன் நலமருள் நான் உன்னை பணிகின்றேன் நலமருள் அருள் தரும்.
ஒரு பெரும் பரசுடரே.
வணக்கம். எப்பொருள் யாராராய் கேட்பதும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அருது என்ற வள்ளுவர் வாக்கு கிணங்க தனித்தனி முக்கணி விழுந்து படுத்து ஒன்றாய் சாறு ஊட்டி தெங்கின் பூவும் பருப்பு வகைகளும் கற்கண்டும் மலரும் சேர்த்து இனித்திலும் நெய்யறிந்து சுவைத்திலும் தேன் வாய்த்து இளஞ்சூட்ட இலக்கிய எடுத்து சுவை கட்டிலும் இனித்திலும் தெல்லமுதே அனித்தமாக தெருப்பொதுவில் விளங்கும் நடத்தை செய்த பழமொழி கேட்ப தன்னை புகழ்வானும் பொய்சாட்சி சொல்லி நிற்பவனும் பெண்ணை மிகத்தேடி புதைப்பானும் உன் நரகம் நற்புத்தி கேட்பானும் ஞானம் இல்லாதவனும் பெண் புத்தி கேட்பான் பேய் என்ற பொய்யாழ்வார் புலவர் குத்து கிணங்க சோமல உண வாழ்வும் சோரிடா நல் உறவும் நாமம் நீர் இல்லாத நுண்ணுதலும் ஓமம் நெருப்பு இல்லாத வேதியரும் பால் நெய் பருப்பு இல்லாத போசனமும் பால் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி இந்த போதிலும் ஏறும் இரண்டு உள்ளதாய், இல்லத்தே வித்துள்ளதாய், நீர் அருகே சேர்ந்த நிலமுமாய் அமைய வேண்டுமா? அப்படி நீரும் நிலமும் ஒன்றாக ஓர் இடத்திலே அமைந்துவிட்டால் அந்த விவசாயம் மிக சிறப்பான விவசாயம் என்று தெரிவிப்பார்கள். அப்படி இந்த போதிலும் குறிஞ்சிக்கு தலைவன் முருகன், முருகன் தந்தையோ சிவபெருமான், சிவபெருமான் அணியக்கூடியதோ அரவம் என்று சொல்லக்கூடிய பாம்பு. அந்த அரவத்தை கொடியாக கொண்டவன் அஸ்னாபுரி வந்த துரியோதனன், துரியோதன இஷ்ட நண்பன் கர்ணன், கர்ணன் தந்தையோ சூரியன், சூரியனுக்கு தேர்ப்பாகன் அருணன், அருணன் தம்பிய கருடன், கருடனுக்கு பகைவன் ஆதிசேடன், ஆதிசேடன் தாங்குவது இந்த பூமி, பூமியின் ஆணை ஒரு கடல், அந்த கடல் நீரை உள்ளங்கை அடக்கியவர் அகஸ்தியர், அகஸ்தியரை கரிமரம் தவம் செய்தவர் வீர ஆஞ்சநேயன், வீர ஆஞ்சநேயன் கொண்டு வந்ததோ இமகிரி என்று சொல்லக்கூடிய பருவதமலை. அந்த இமகிரி என்று சொல்லக்கூடிய பருவதமலை சுவாசமத்தை எழுந்தவர் ஸ்ரீராமர். ஸ்ரீராமர் எட்டாவது மகாவிஷ்ணு. அப்படிப்பட்ட மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய மாபெரும் சபையாருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி இந்த போதிலும் நான் யார், எப்படிப்பட்டவன், எங்கே இருக்கக்கூடிய என்றால் இதுதான் தேவ உலகம், பொன் உலகம், அமர உலகம் என்று தெரிவிப்பார்கள். இந்த தேவ பதவி ஒரு நாள் அடைய வேண்டும் என்றால் நூறு அசுமத யாகங்களை செய்ய வேண்டும். அப்படி யாரும் செய்ய முடியாத நூறு அசுமத யாகங்களை செய்து சங்கநதி, பசமநதி, காமதேனு, கற்பகவிருஷம், ஐராவதம், முகப்பமூர்த்தி, பூச்சகர் கொடை, கையிலே வச்சிராத வாழ வைத்து அனுதினமும் இந்த தேவ சபையிலே அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என சொல்லக்கூடிய நாட்டியமான நடனமான மங்கு மங்கையர்கள் வெண்தாமரை வீச இந்த முப்பத்தி முப்பது தேவலாம் தலைநகர் இருக்கிறேன். அமிர்தத்தை தோன்றி இந்திராணியை மறந்ததினால் இந்திராணி சமயன் என்று பேரும் புகழும் வைத்து இந்த பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வருகின்றேன். அப்படி இந்த கோயிலும் அனுதினமும் எனக்கு முன்பாக வரக்கூடிய அமைச்சரை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். மயிலம்பாடியில் வாழும் தேவா வள்ளி மணவாளனே வாவா.
மயிலம்பாடியில் வாழும் வீரா வந்து பாலா.
மயிலம்பாடியில் வாழும் தேவா வள்ளி மணவாளனே வாவா. மங்கை உமை பார்வதியின் சங்கரன் முதல் விழியில் பிறந்தாய் தரணியில் வளர்ந்தாய். மங்கை உமை பார்வதியின் சங்கரன் முதல் விழியில் பிறந்தாய் தரணியில் வளர்ந்தாய்.
மயிலம்பாடியில் வாழும் வீரா
கார்த்திகை பெண்கள் முளைப்பால் உண்டு, கன்னி உமை பார்வதியால் கண்டு. கார்த்திகை பெண்கள் முளைப்பால் உண்டு, கன்னி உமை பார்வதியால் கண்டு. உன்னை கட்டிய பீடித்தானக்க எட்டு நாள போலனாக இருந்தாய் தரணியில் இருந்தாய். உன்னை கட்டிய பீடித்தானக்க எட்டு நாள போலனாக இருந்தாய் தரணியில் இருந்தாய்.
இதை கட்டிய மூடனே குமாரா உன்னை தோத்தரித்த சுப்பிரமணிய பாலா.
தாறுகளும் சூரபத்மன் கூட்டம் வெற்றி மேலாவா உன்னை கண்டால் ஓட்டம். தாறுகளும் சூரபத்மன் கூட்டம் வெற்றி மேலாவா உன்னை கண்டால் ஓட்டம். அந்த வீர சக்தி வேளாவினால் தாருகன் சூரபத்மனை கொண்டாய் மயில் மேல் நின்றாய். அந்த வீர சக்தி வேளாவினால் தாருகன் சூரபத்மனை கொண்டாய் மயில் மேல் நின்றாய்.
மயிலம்பாடி வாழும் சீதா உன்னை தோத்தரித்த சுப்பிரமணிய பாலா.
ஆசை என்ற பாசவலை ஓட்டு பத்திர கோட்டை வாசேதரன் பாடியதோ பாட்டு. ஆசை என்ற பாசவலை ஓட்டு பத்திர கோட்டை வாசேதரன் பாடியதோ பாட்டு. இந்த தேசம் புகழ் வில்வானாக பாசமும் வேலாயுதத்தை ஓட்டி மகத்தாட்டி. இந்த தேசம் புகழ் வில்வானாக பாசமும் வேலாயுதத்தை ஓட்டி மகத்தாட்டி.
மயிலம்பாடி வாழும் பாலா உன்னை தோத்தரித்த சுப்பிரமணிய பாலா. உன் தோகை மயில் ஏறி மகுடமே ரோகம்
ஆமா, நானே வந்து வெகு நேரம் ஆகிறது. எனக்கு முன்பாக வரக்கூடிய யார் இங்கே? அமைச்சரே.
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என் அருமந்திரியரே, என் அருமந்திரியரே,
என்ன
என் நாட்டு மந்திரிகளே, இவ்வாறு பெற்ற மந்திரியை வாழ்க வாழ்க
ஓ
வாழ்க வாழ்க என்று ஒன்று வாயார வாழ்த்தி விட்டேன்.
வணக்கங்க வணக்கங்க.
அது போகட்டும்.
ஏ
இது எந்த இடம், எப்படிப்பட்ட இடம்?
ஆ
அனுதினம் இந்த அரசர் வருவதற்கு முன்பாக வரக்கூடியவன் இன்று கால ஏற்றதுக்கு என்ன காரணம்?
ஆமாங்க, இது நல்ல கேள்வி.
நீ கேட்க வேண்டிய கேள்வி நான் சொல்ல வேண்டிய பதில். அத பாருங்க,
வர வழியில பெரிய சண்டை வந்து போச்சு.
சண்டை என் வீட்டுல.
சண்டையா?
ஆமாங்க, எனக்கு என் பொண்டாட்டிங்க
டேய், உனக்கும் உன் மனைவிக்கும் பெருத்த சண்டை.
பெரிய சண்டை.
அப்படிப்பட்ட சண்டை என்ன சண்டை?
அரசாங்கத்துக்கு வரலான்னு ஓட்ட ஓட்டமா ஓடியாங்க.
ஓடி வர.
ஓடியாங்க.
சரி,
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மச்சான்.
பரவாயில்லையே, பொண்ணு கண்ணு ஏற்றவன்.
ஆமா,
ஆ, ஒரே ஒரு பையன்.
அவனுக்கு ஒரே ஒரு பையன்.
ஆமா
ஆ,
அவனுக்கு திடீர்னு கல்யாணம் வச்சுட்டாங்க.
திருமணம் நல்ல விஷயம், நல்ல காரியம் தானே.
ஆமாங்க. நான் நாடுக்கு வரலான்னு ஓட்ட ஓட்டமா வந்து அரசாங்கத்துக்கு வரலான்னு
வரலான்னு வாசிக்கலாம்.
வர வழியில மச்சான் மச்சிக்கிறான்.
எப்பா நீங்க என்ன பண்ணி ஏது பண்ணி எனக்கு தெரியாது.
தெரியாது.
என் தங்கச்சி நீயும் சந்தோஷமா கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு எல்லாம் துணிமணிலாம் எடுத்து வந்து கொடுத்துட்டு அவன் கூப்பிட்டான்.
ஆ, வாங்க. ஆ, அதான் செய்ய வேண்டிய முறை, ஒரு மரியாதை.
ஆமாங்க, என் பொண்டாட்டி ஒத்த காத்த நிக்கிறான்.
சரி, எதுக்கு?
என்ன தெரியுமா, என் அண்ணனுக்கு அண்ணன் பையனுக்கு ஒரு பவுன் நகை செய்யணும் அப்படின்னா ஒரு பவுன் இப்ப சும்மாவா விற்கிறது வேலை?
ஆ, பையனுக்கு செய்யணும், தப்பு இல்லை. ஒரு லட்சம் ரூபாய்
ஒரு லட்சம் ரூபாய் இந்த நகை செஞ்சவங்கன்னா அப்ப வந்து என்ன பண்றாங்க, பாஞ்சாயிரத்துக்கு வச்சுட்டாங்க கால் போட்டு. இப்ப விலை ஏறி போச்சு.
என்ன பண்றது?
என்ன செய்யுது?
அதனால ஒரு லட்சம் ரூபாய் எவன்கிட்ட கடன் கேட்கறது?
ஆ, கேட்கறது.
ஊர்ல போய் நாட்டார கேட்டேன், நாட்டார நாட்டார ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுங்க, நகை செய்யணும்.
ஆ, இது போல நகை செய்யணும், திருமணம் வந்துவிட்டது, அதுவே மச்சானுக்கு அப்படின்னு கேட்கிற, கொடுத்துருப்பாரு.
ஆமாங்க, கேட்கிறேன். எங்க கொடுத்துருப்பாரு?
ஏன் என்னடா ஆச்சு?
பட்டாரு கண்ணுக்கு வந்து கொடுத்தாரு.
வாங்கின கடனை கொடுத்தா தானே கடன் கொடுப்பாங்க.
ஆ, அவன் வாங்காதோடு சரி.
கவர்மெண்ட் என் ஊர்ல எனக்கு கொடி கட்டி பறக்குது.
என்னன்னு
வாங்கின கடன் கொடுக்காத கருமேட்டியவன்
பரவாயில்ல, நல்ல நாகஸ்தனி.
காசு இருந்தா கொடுக்க மாட்டேன்.
ஆ, சரி சரி.
இல்லைன்னா ஊர்ல போய் கேட்டேன், கொடுக்க மாட்டான் தலைவர்.
அங்கிருந்து நேரம் வந்து
ஆ ஆ
தண்டலக்காரனை கேட்டேன், தண்டலக்காரன் போட கருமேட்டின்றான், பட்டாது கழுத்துல அடிக்கிறான், அவனும் கொடுக்க மாட்டான்.
ஆ, அவனும் கொடுக்க மாட்டான். அப்ப விசேஷ நகை செய்யணுமே.
என்ன பண்றது?
ஆ,
இப்பெல்லாம் மரியாதை வந்து ஆம்பளைக்கு இல்லை.
இல்ல
எவ்வளவு கஷ்டப்பட்டு உண்மையா சம்பாரிச்சு
சம்பாரிச்சு கொடுத்தாலும்
பொண்டாட்டி கையில கொடுத்தாலும்
உண்மையாடி சொல்றதுதான் கேட்கறாங்க.
அதான் உண்மை.
அதான் உண்மை.
ஆமா,
உலகத்துல பெண்களுக்கு தான் முழு
உதுமை முதல் உரிமை.
முதல் உரிமை. ஆ,
தப்பா நினைக்காதீங்க.
கிட்ட போனா ஊருக்கு ஊரு மகளிர் மன்ற குழு
குழு இருக்குது.
இப்ப லோனு கேட்டா கூட பெண்களுக்கு முதல் லோன்.
முதல் குழு அவங்களுக்கு தான், முதல் மரியாதை அவங்களுக்கு தான்.
ஆமாங்க, தண்டல்காரனை கேட்கறான், உன் பொண்டாட்டி அனுப்புடான், அது தண்டல் கொடுக்கங்க, பணம் கொடுக்க.
கேட்கறேன், எதுக்கு பணம் கொடுக்க? பரவாயில்லையே
பெண்கள் தான் ஏன் தெரியுமா தப்பா நினைக்கக்கூடாது.
நினைக்கல,
பெண்கள் தான் ஒழுங்கா பணத்தை கட்டுவாங்க.
கட்டுவாங்க.
இப்ப ஐநூறு
ஆமா, நீ பத்தியா உண்மைதானே?
இரு பரவாயில்ல, அவங்க சொல்லத்தான் உண்மை. அதே மாதிரி சம்பாதிச்சு கொடுப்பாங்க வீட்டுக்காரரு.
ஆ
பெண்கள் எல்லாம் சரி ஒன்னு ரெண்டு சேர்த்து வச்சு லோன் கட்டுவாங்க.
அச்சி. சரி,
அதுல போய் என்ன பண்ண, இருபது பேர் ஒரு மகளிர் மன்ற குழு.
ஒரு குழு.
ஆமாங்க, அந்த குழுவுல போய் நான் போய் கேட்டேன், ஏங்க ஏங்க ஒரு இருபது ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
ஆ போய் ஆ கொடுங்க கேட்குறேன்.
தம்பி ஆம்பளைக்கு லோன் இல்லை, பெண்களுக்கு தான் லோனு அப்படின்னு சொன்னாங்க.
கிடையாது லோனு. ஆ
என் பொண்டாட்டி அதுல லோன் இல்லாத மகளிர் மன்ற குழுவில் இருந்தா.
குழு இருக்கிறாங்களா?
என் பொண்டாட்டி பேர் என்ன தெரியுமா?
என்ன டாய் என்ன அலமேலு.
அரும்பூடு. அலுமூடு அலுமூடு.
டாய் அலமேலு அலமேலு அழகான பேர்ரா.
அட ஏங்க நீட்டு சொல்லுவானே, என் பொண்டாட்டி அலும்புழு.
ஆ சுருக்கிட்ட.
ஆமாங்க, அலும்புழு அலும்புழு.
சரி. ஆ என்ன செய்த?
நீ என்ன பண்ற, மகளிர் மன்ற குழு இருந்த இருபது பேர் தானே குழு, நீ போய் கேளுமா, நான் எப்படி நம்ம லோன் கட்டிடலாம் அப்படின்னு சொன்னங்க.
ஆமா குழு கட்டிடலாம். சரி, போய் குழு லோனு கேட்குறாங்க.
அதே மாதிரி என் பொண்டாட்டி போனாங்க. போய் தலைவரை கேட்டாங்க.
ஆ ஆ
அவங்க என்ன பண்ணாங்க, கிடுகின்னு போனாங்க. பேங்க் மேனேஜர் மேன் கிட்ட இட்டுன்னு விட்டாங்க.
மேனேஜர் கிட்ட.
ஆமாங்க, நீ காசு எடுத்து பெருசு இல்லை, ஏதோ நியாயமா பெண்கள் கேட்கறீங்க, லோன் கட்டுருவீங்க, உன் வீட்டுக்காரனை கூட்டுவா, அவன் ஒரு குடிகார பெண்மேட்டி, நான் சொல்றது கேட்க மாட்டான், நீ எப்படி எடுப்ப ஏது எடுப்பேன்னு தெரியாது, நீ லோன் எடுத்தாலும் பரவாயில்ல, மாசமானா எனக்கு பணம் கட்டிடணும் மேனேஜர் சொல்லிட்டு.
சரி, பேசல கேட்குறீங்க, கட்டிடுங்க, கூட்டு வா. கம்பெனிக்கு கேட்க மாட்டான், தெரியாது. ஆ யார் சொல்றது? தவறு என்பதே கிடையாது, உண்மையான வார்த்தை.
அதே மாதிரி போனேன், காலை பிடிச்சேன், கையை பிடிச்சேன், அவரு என் தோலை பிடிச்சேன்.
காலை பிடிச்ச. சரி சரி, காலை பிடிச்ச
பிடிச்சி என்ன பண்ணுங்க, ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க.
பரவாயில்ல.
எடுத்தாங்க, கரெக்டுங்க.
ஓ நேரம் நல்ல நேரம், ஓ நேரம் நல்ல நேரம் இல்லை, மனைவி நேரம் நல்ல நேரம்.
கம்மியா வித்துது
ஒரு லட்சம் ரூபாய் லோன் வந்துடுது.
வந்துடுது.
சரி.
அப்படியே கிடுக்குன்னு போனேன், கம்மியாக தான் வித்துது, தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஆ வித்துது தொண்ணூத்தஞ்சாயிரம்.
அப்படியே கிடுக்குன்னு போனேன், ஒரு பவுன் எடுத்துக்கினேன், ஒரு அஞ்சு பேரை கூட்டுக்கினேன், பழம் தேங்காய் வாங்கினேன்.
ஆ எடுத்துக்கினேன், கூட்டுக்கினேன். ஆ வரமாட்டான்.
ஒரு அஞ்சு பேரை கூட்டா வர மாட்டான், அவனுக்கு ஒரு அஞ்சு கோட்டை வாங்கி போய் கையில போட்டுக்கினேன்.
என்ன போயேன், ஒண்ணுக்கு ரெண்டா போட்டா தானா நாலு பேர் வந்தான்.
ஆமாங்க, தானா அஞ்சு பேர் வந்தான். கிடுக்குன்னு நாங்கள் போனோம்.
ஆ
மரியாதை கல்யாணத்தை முடிச்சுட்டு முடிச்சுட்டோம். முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நாளை பார்த்து ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு, மூணு மாசம் ஆச்சு, நாலு மாசம் ஆச்சு.
ஆ
ஊர்ல தங்குறது இல்லை, ஊர்ல இருக்கிறது இல்லை.
சரி,
கிடுக்கிட்ட மகளிர் மன்ற இடத்தவங்களாம் வந்தாங்க, மகளிர் மன்ற குழு வந்தாங்க.
வந்தாங்க.
இவன் அலுமையால வீட்டுக்காரன் லோன் எடுத்தாங்க.
லோனு. ஆஹா ஆ ஆகுது.
ஆறு மாசம் ஆகுது. ஆமா, அவன் எங்கடா இருந்தான் கண்மேட்டி, இன்னைக்கு அடிக்கிற அடின்றாங்க.
ஏன் என்னடா காரணம்?
லோனு கட்டல ஆறு மாசமா.
ஆஹா, அப்படி திறமைசாலிதான். கத்தெல்லாம் யாரா சும்மா இருப்பாங்க?
சும்மா இருப்பாங்களா?
ஆ
இருக்கிற பொம்பெல்லாம் வந்தாங்க. சரி, இப்படியும் ஒரு ஆறு மாசமா எங்களை மரவா ரூம்ல சொல்லிட்டு ஆறு மாசம் ஆந்திரா கருமாட்டை போட்டாங்க.
ஆ கருத்தோட்ட போயிட்டேன்.
அப்புறம் ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகி போச்சு.
ஆகி போச்சு.
என்னை ஊருக்கார தேடிங்கிறாங்க, எப்படி வந்தா அவனை குமி கும்முன்னு குமிக்கலாம்
தேடி இருக்கிறான், பணம் கட்டாத விட்டுறாரு. ஆ சரி, வந்ததும்
அப்படின்னு தீபாவளிக்கு வந்தேன். தீபாவளி வந்ததும் அதுல இருந்து ஒரு முனியம்மா பார்த்துட்டேங்க.
ஆ வந்துட்டான்.
ஐயோ அன்பாள் வீட்டுக்காரன் வந்துட்டாண்டி கிடுக்கிட்ட வந்தேன். சாப்பாட்டுல கையை வச்சு அப்படியே வாயில் எடுத்து வைக்க போறேன்.
எங்க போற?
அந்த பொம்பளை கட்சி அறிவட்ட கண்மேட்டி வீட்டுன்ற சோறு தின்னியா, அறிவு அவனுக்கு புத்திக்கு அவனுக்கு எட்டி தலைமுறை
ஆ டாய் டாய் யாருக்கு யாருக்கு எனக்கு அதுல புத்தி
நான் ஒண்ணு கேட்டேன், அப்படி கேட்டாங்க.
பாவனை எப்படி காட்டுறா?
ஏன்டா சோத்து இந்த பீ தோன்றியா
எப்படி காட்டுற?
என்ன கேக்குறாங்க?
அப்படி காட்டு பாவனி.
ஆறு எட்டு மாசம் ஆகி போச்சு, பஞ்சாயத்து லோன் கட்ட வேண்டித்தானே அப்படின்னு கேட்டாங்க.
ஆகி போச்சு. ஆ
காசு இருந்தா கட்ட மாட்டேன், ஒரு நாள் முடிஞ்சா போக கிடுகுன்னு போனாங்க.
ஆ சரி
இருபது பேர் சேர்ந்து நேரா கண்பாண்டு கொடுத்துட்டாங்க.
சரி. போலீஸ் ஸ்டேஷன்ல வருது.
போலீஸ் வருது, என்ன கிடுக்குன்னு பிடிச்சாங்க.
ஆ
ஏன்டா ஆறு எட்டு மாசம் ஆகுது லோனு கட்டலையே, ஊருக்கு ஊர் இப்படிதான் எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
லோன் கட்டலையா? கட்டலையா? இருக்கிறீங்க. ஆ
ஐயா சத்தியமா என் மேல தப்பு இல்லை, எல்லாம் ஆம்பளை உட்காந்துரு, என் மேல தப்பு இல்லை.
தப்பு இல்லை, தவறு இல்லை.
லோன் கொடுத்தா பேர் மேனேஜர், அவர் மேலதான் தப்பு.
மேனேஜர் டேய், ஏன்னா லோன் கொடுத்தாரு, அதனால அவர் பேர் தவறா? லோனு கொடுத்தாரு, அதனால அவர் பேர வந்து தவறு.
தவறு தான் நான் சொல்றேன், தப்புங்க.
எப்படிடா? எப்படி?
அவர் என்ன சொன்னார்? எப்ப எப்ப மாசமானா பணம் கட்டுடு,
உண்மையான வார்த்தை. மாசமான கட்டுங்க பணத்தை.
மாசமானா ஆமாங்க. கிடுக்குன்னு என்ன சொன்னார் போலீஸ்காரரு? நீ வாங்குறது உண்மையாடா? வாங்குறது உண்மைதான்.
உண்மை.
அவர் என்ன சொன்னார் மேனேஜர்? மாசமானா பணம் கட்டுன்னு சொன்னார். என்னால கட்ட முடியாது. ஏன்னு கேட்டாங்க.
ஏன் ஏன்டா?
கட்ட முடியாது, என் பொண்டாட்டி எப்ப முழாம இருப்பாளோ அப்ப நான் பணம் கட்டுன்னு சொல்லிட்டேன்.
ஆஹா, டேய் டேய், இங்க வா.
பொண்டாட்டி மாசமான பிற்பாடு தான் கட்டுவேன்.
ஆமாங்க. அவர் என்ன சொன்னாரு?
மேனேஜர் என்ன சொன்ன?
மாசமானா பணம் கட்டுனாரு.
அவரு சொல்லிட்டாரு.
ஆமா,
அப்ப இது வரைக்கும் உன் பொண்டாட்டி மாசம் ஆகல.
எப்படி ஆவா?
அப்ப நீ உள்ளே போய் படுக்கிறது இல்லை, போய் பார்த்தாக்கா மாசம் ஆயிடுவா.
நான் படுக்கிறது இல்லை,
அதனால ஆந்திரா பக்கம் போய்
நான் உள்ள போய் படுத்து அவன் மாசமானா எவன் லோனு கட்டுறது?
அதானே அறிவாடா நீ.
அதனால என் பொண்டாட்டி எப்படி மாசமாவா?
டேய் இல்லடா இல்லடா, இப்பதான் நல்லா எனக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறீங்க.
அவ குடும்பம் படுத்தாங்க. ஏங்க
இப்படியே ஊருக்கு ரெண்டு பேர் இருந்தாக்கா இந்த மகளிர் குழு எப்படி செயல்படும்? இல்லாத ஏழை பழம் எப்படியா லோன் வாங்கி பொழைக்க முடியும்?
ஏங்க
பொண்டாட்டி மாசமாகி ஏடா டேய், மாசமானா பணம் கட்டி எந்த மாசம்னு தெரியாமல பொண்டாட்டி மாசம் ஆக்காதையா மாசமா
இருங்க, அது யாரு மேல தப்பு?
அவ குழந்தை வேணும். பேசலாம் வீரம்.
ஏங்க நான் மாசமான எவன் லோடு கட்ட மாட்டேன்.
டேய், அந்த மாசம் இல்லடா கம்யூனிட்டி மா மாசமானாக இந்த மாசத்துல வாங்கிட்டேன். மறாவது மாசம் ஒன்னாம் தேதி கடை மாசம் முடிஞ்சிடும்
அது யாரு மேல தப்பு? மேனேஜர் மேல தப்பு. அஞ்சாம் தேதி பணம் கட்டுங்க, இல்ல ஆறாம் தேதி பணம் கட்டுன்னு சொல்லணும்.
சொல்லல மாசம்.
மாசமான பணம் கட்டினா என் பொண்டாட்டி எத்தனை மாசம் ஆகுது?
டேய், அது அந்த மாசம் இல்ல, இந்த மாசம் தான் மாதத்தின் மாசம் அது.
அதனால அந்த பஞ்சாயத்தை தீர்த்துட்ட அங்க புடிச்ச ஓட்டங்கிற நேரம் வருங்க.
சும்மா சொல்லக்கூடாது. கேட்டது ஒரு வார்த்தை, பல வார்த்தைகளை சொல்லி சிந்திக்க வைத்து விட்டாய், சிரிக்க வைத்து விட்டாய்.
ம்
அது போகட்டும். இதுதான் தேவ பொன்னுலகம், அமர உலகம் அப்படிங்கிற வேலையிலே அதாவது அவ்வப்போது இந்த பூமியிலே அரக்கர்கள் தோன்றுகிறார்கள்.
தேவலோகம், பொன்னுலகம், அமர உலகம் ஏய் ஏய் ஆமாங்க, நேர வரத்தை வாங்குறாங்க.
எங்கே செல்கிறார்கள்? சிவனிடத்தில் சென்று வரம் வாங்குகிறார்கள்.
ஆமாங்க,
நேரா தேவ உலகம் வந்து ஒன்னு சிறப்பட்டு சித்திரம் செய்கிறார்கள். அதனுடைய பலாபலம் நேற்றோடு அகன்று விட்டது. அனைத்து அரகரும் அழிந்து விட்டார்கள்.
அரக்கர் தொல்லை.
இன்று தெரிந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம்.
ஐயா ஒரு வார்த்தை சொல்லுங்க, சந்தோஷமா இருக்கணும்.
இருக்கணும்.
பன்னெண்டு மணி ஆகட்டும்.
ஏய், பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை.
இல்லைங்க, பன்னெண்டு மணி ஆகட்டும், சந்தோஷமா இருக்கலாம் நம்ம ரெண்டு பேருமே.
எப்படி
பன்னெண்டு மணி அவ்வளவுதான்.
மணி பன்னெண்டா போதா?
ஏங்க காலை பன்னெண்டு மணிங்க விடுங்கன்னு போறோம்.
அதியா ஆ எங்க
நீ நானும் போய் டாஸ்மாக்கு போய் ஆளுக்கு ரெண்டு கோட்டை குடிச்சிட்டு அப்படியே தலைகள் நட்டு உட்காந்து
முடிச்சுட்டு அந்த சிந்தனையே இருக்கக்கூடாதுங்க.
நீதான் சந்தோஷமா இருக்கணுங்க.
அது வேற, இது வேறு.
ஏய் ஏய்
சந்தோஷம் என்றால் அரக்கர்கள் பயம் அடியோடு அச்சு விட்டது.
ஏய்
அதை எடுத்து சந்தோஷமாக இருக்கின்றேன்.
ஏய்
பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம்.
ஆமாங்க, இன்று நேரம்.
அது இன்று அந்த நாள் வந்து விட்டது. ஆமா, அதனால் நீ என்ன செய்ய வேண்டும்?
ஏய் ஏய்
அஷ்டத்துக்கு பாலகர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு தேவைகள் அனுப்புகிறாங்க.
தேவர்கள் ஏய் லிகிதம் ஆகட்டும்.
அழைப்பு விதமானி போய் அனைவரும் வரட்டும்.
ஏய்
அதாவது நாட்டிய மாதர்களை அழைத்து வந்து சிறப்பான முறையிலே நாட்டியம் ஆட வேண்டும்.
ஏய் நாட்டியம் பாருங்க. ஆக ஏய் போற போற.
கண்டு கழிக்கலாம். போகப்படும்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.